சரியாக இந்த வேளையில் நான் உன் கண்ணில் பட்டிருக்கும் போது இந்த கருப்பனை நீ தவற விட்டு விடாதே. உன் பெருமகிழ்ச்சி உனக்காகவே காத்து கொண்டு இருக்கின்றது. உன் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத பேரதிசயத்தை, நம்ப முடியாத வெற்றியை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது நீ ஏன் யாருமே இல்லை என்று கவலைப்படுகிறாய்? தடங்கள் ஏற்பட்ட போதிலும் உனக்கு இதுதான் நடக்கப் போகிறது என்று இந்த கருப்பனின் ஆட்டத்தை தொடங்கி வைக்க நான் வந்திருக்கின்றேன். சில விஷயங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து உன் வாழ்க்கை முடிந்துவிட்டதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். அதில் எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள் என்று தான் சொல்கிறேன். எதிர்கொள்கின்ற தருணத்தில் தான் உன் வெற்றியை அங்கு தீர்மானிக்கும் விஷயம் உன்னிடத்தில் வந்து சேரும். என் பிள்ளையே, எளிதாக எதுவுமே நமக்கு கிடைப்பதில்லை. அதை சற்றும் போராட்டத்தோடு தான் பெற வேண்டியதிருக்கின்றது. உன்னிடம் ஒன்று உனக்கானதாக இருந்து கொண்டு இருக்கும்போது அதை நீ கண்மூடி முழிப்பதற்குள் வேறு ஒருவரின் வசம் சென்று கொண்டு இருக்கின்ற தருணமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஐயோ, இது நமக்கானது என்றல்லவா நாம் நினைத்து கொண்டு இருந்தோம். ஆனால் ஒன்றும் நடந்த பாடு இல்லையே, இருந்ததும் அல்லவா நம் கையை விட்டு போய்விட்டது என்று நீ உன் மனதை பதனளித்து கொண்டு இருக்காதே, படபடத்து வைத்து கொண்டு இருக்காதே. தடங்கள் ஏற்படுவதற்கு எத்தனை விஷயங்களாக இருந்தாலும் சரி, புதிய புதிய குழப்பங்கள் உன்னை சுற்றி வந்து கொண்டுதான் இருந்து கொண்டு இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி ஜெயிக்க வைப்பது இந்த கருப்பன் என்று நினைத்து கொண்டு என் காலடியை நீ கரம் பற்றி கொள். என்ன செய்வது என்று தெரியாமல் கூட நீ பெரும் குழப்பத்திலே முடிவு எடுக்க தெரியாமல் அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றாய். ஒவ்வொருவரின் பேச்சை கேட்டும் உன் மனம் தடமாறிக்கொண்டே இருக்கின்றது. அவர்களின் சொல்லும் முடிவை கேட்பதா, இவர்களின் சொல்லும் முடிவை கேட்பதா என்று உன் மனதிற்குள் நீயாகவே மனம் குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய். எது எப்படி இருந்தாலும் நான் உனக்கு ஒன்று கூறவே வந்திருக்கின்றேன். நாம் கடந்து செல்லும் பாதையில் ஒன்றுமே இல்லையே, கற்றுக்கொள்ளாமல் இருந்து கொண்டு இருக்கின்றோமே, கற்றுக்கொள்ளாமல் கடந்து கொண்டே இருக்கின்றோமே என்று நினைக்காதே. என் தங்கமே, அந்த பாதையிலும் மேடு பள்ளங்கள் வந்தால் துணிச்சலாக எதிர்கொள். ஏற்ற இறக்கங்களில் இருப்பதுதானே வாழ்க்கையின் பெரும் அர்த்தத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கும். இங்கு எப்படியும் ஏறியவர் இறங்கித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது, இறங்கியவர் இங்கு ஏறித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. ஆனால் உன் நிலைமையை பார்த்து கைத்தட்டியவர்கள் நிலைதான் இங்கு நிறைய பேர் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். நான் பள்ளத்தில் அங்கு பயணம் செய்து கொண்டு இருக்கின்றேன், பள்ளத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றேன். இப்பொழுது என்னிடம் ஒன்றும் இல்லாத நிலையை பார்த்து பலரும் கைத்தட்டி கொள்கிறார்களே என்று நீ சிந்திக்காதே. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் உன்னை அங்கு நினைத்து கொள்ளட்டும். ஆனால் உன் நிலையை அங்கு பார்த்து நான் உன்னை கை தூக்கி விடுவதென்று தீர்மானித்து விட்ட பிறகு இந்த கருப்பனை மிஞ்சிய சக்தி ஏதும் உண்டோ என் தங்கமே? இந்த கருப்பனை காலடி பற்றி விட்ட பிறகும் உன்னை கை தூக்கி விட்டு விட மாட்டேன் என்று யார் சொன்னது? உனக்கு புரிய வைக்கும் தருணத்திற்குத்தான் உன்னை சுற்றி யார் உண்மையான உறவுகள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை புரிய வைப்பதற்குத்தான் உன்னோடு உன் பாதையில் பயணிக்க இந்த கருப்பன் நான் தயாராகிவிட்டேன். உனக்கு யாருமே இல்லை என்று நீ நினைத்து கொண்டு இருக்காதே. சில நேரத்தில் உனக்கான விஷயத்தை நான் தான் செய்கிறேன் என்று உனக்கு சொல்லாமலே உன்னை சுற்றி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதோ இந்த வாக்கு பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் கஷ்ட காலத்தில் நிச்சயமாக உன்னுடைய உண்மையான உறவு யார் என்று தெரிந்து கொள்வதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. உன் வலுவான தைரியத்தை நீ வளர்த்து கொண்டே இரு. யாராவது உன்னை கஷ்டப்பட மாதிரி ஏதாவது சொல்லிக் கொண்டும் செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். உன்னை சுற்றி சில சமயத்தில் என்ன நடந்து கொண்டே இருக்கின்றது என்று தெரியாமல் நீ மனம் தளர்ந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான வேலையை செய்வதற்கு உன் கருப்பன் நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான விஷயத்தில் கவனத்தை நான் செலுத்தி கொண்டு இருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த காரியத்தில் உனக்கு பெருமகிழ்ச்சியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். எந்நேரும் நீ கருப்பா கருப்பா என்று பாராயணம் செய்து கொண்டே இருக்கின்றாய். அதுதான் உனக்கு பல வழிகளை காட்டிக்கொண்டே இருக்கின்றது. திக்கற்று திசையற்று இருப்பவர்களுக்கு நல்வழி பாதையை ஏற்படுத்துகின்ற இந்த கருப்பன் உன்னிடத்தில் இருந்து கொண்டு இருக்கும் போது கலங்காதே என் தங்கமே. நான் உனக்காகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நான் உனக்கு பக்கப்பலமாக இருந்து உன் வெற்றியை நடத்தி தருவதற்கும் உனக்கான விஷயத்தை நிரந்தரமாக்குவதற்கும் நீ ஏங்கி தவிக்கும் ஒன்றை உன் கையிலே ஒப்படைப்பதற்கும் இந்த கருப்பனை வந்து இருக்கும்போது நீ இதை பற்றியும் சிந்தித்து கொள்ள வேண்டாம். நான் உன் வாழ்க்கையில் இது நடக்கும் அது நடக்கும் என்று எப்படி உன்னிடம் சொல்லிக் கொண்டு இருந்தாலும் முதலில் உன்மேல் உனக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உன் வெற்றி உன்னால் பெற முடியும். இங்கு ஒன்றுமே சாத்தியமில்லையோ என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. எல்லாவற்றையும் தாண்டி எனக்கான வெற்றியை தருவதற்கு என் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும் போது உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்று சிந்திக்காதே. உன்னை புரிந்து கொண்டதால் அத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இங்கு சில விஷயங்கள் மறைக்கப்பட்டும் மறுத்து கொண்டும் இருக்கின்றது. உண்மை கூட உன்னை விட்டு போகிறதோ என்று நீ எண்ணிக்கொள்ளாதே. அது சரியான நேரத்தில் சரியான தருணங்கள் வரும்போது உன்னை வந்து சேரத்தான் போகிறது. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நல்ல சகுனத்தை பெறுவதற்கு இந்த கருப்பனை உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உனக்கு என்னவென்று புரிந்து கொள்வதற்கு, உனக்கு யாரென்று புரிந்து கொள்வதற்கு இந்த கருப்பனை வந்து கொண்டு இருக்கும் போது நீ எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்து கொண்டு இருக்கின்றாய் என்பது உனக்கே புரிய வரும். இக்கட்டான பாதை, கடினமான பாதை என்று நினைக்காதே. மலை பாறை இடுக்குகளில் கூட புற்கள் முளைத்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. அவ்வளவு போராட்டத்தை நீ வலிமையாக எடுத்து சென்று கொண்டு இருக்கும்போது உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் அதிலிருந்து காப்பாற்றுவதற்குத்தானே இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். சரியான முடிவை தரத்தோடு நான் தர வந்திருக்கும் போது தரமான ஒன்றைத்தான் உன் கையில் ஒப்படைக்கப் போகிறேன். உன் வேண்டுதல் பலித்து விட்டது என்றே நீ நினைத்துக்கொள். உன்னை பாடாய்படுத்திய பிரச்சனைகளை பற்றி நீ ஏன் அங்கு கண்கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? அதை எப்படி தீர்க்க வேண்டும், எப்படி நான் உனக்கு வழிகாட்டப் போகிறேன் என்று உன்னோடு பேசுவதற்குத்தானே உன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன். எனக்காக யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்கும்போது இந்த ஐயன் உனக்கான வேலையில் இறங்கி இருக்கும் போது உனக்காக ஒன்று உனக்கே காத்திருப்பது ஏன் இன்னும் புரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய்? கேள்விகளை மட்டுமே நீ அடுக்கடுக்காக கேட்டுக்கொண்டு இருக்கும் தருணத்தில் உன் செயல்களை செய்வதிலிருந்து நீ விலகி விடாதே. நீ பொறுமையோடும் நிதானத்தோடும் என்னை கடைபிடித்து வந்து கொண்டிருக்கும் போது நீ மற்றதை நினைத்து ஏன் மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? உன் கலங்கிய மனதிற்கு நான் விடை கொடுக்க வந்திருக்கும் போது நான் உன்னிடத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே. இன்றைய நிலைமைக்கு யார் காரணம் என்று நீயே அவர்களை நினைத்து நினைத்து ஏன் தங்கமே மனம் வருத்தி கொண்டு இருக்கின்றாய்? அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் ஒப்படைப்பதற்கு இந்த கருப்பனை உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்கள் அப்படி பேசுகிறார்கள், இப்படி பேசுகிறார்கள் என்று நீயாகவே ஒரு கணக்கை போட்டு கொண்டிருக்காதே. எப்படி பேசினாலும் ஏது பேசினாலும் எல்லாவற்றையும் கடந்து வந்து நான் என் வெற்றியை பெறுவதற்கான நிலையை எட்டிவிட்டேன் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. உன் எண்ணங்களை நான் உங்கு உனக்காக தர வந்திருக்கும் போது அந்த எண்ணத்தை தெளிவாக்கிக்கொள். எவ்வளவு பெரிய விஷயங்கள் நீ செய்து கொண்டிருக்கின்றாய் பார் என்று நீயே பார்த்து பிரமிக்கப் போகும் தருணத்தை இங்கு உணரத்தான் போகிறாய். என்னால் இங்கு சில விஷயங்கள் உன்னிடத்தில் தெளிவாக கூற முடியவில்லையோ, வெளிப்படையாக கூற முடியவில்லையோ என்று எண்ணிக்கொள்ளாதே. என் பிள்ளையே, உன் வெற்றியை தருவதற்குத்தான் நான் இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அதையும் தாண்டி உன் வெற்றியை நிரந்தரமாக்குவதற்கு நான் பாடுபட்டு கொண்டிருப்பதை இன்னும் அறியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை யார் புரிந்து கொள்வார்கள்? உன்னை யார் இங்கு புரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றெல்லாம் நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. காலம் போன போக்கில் என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு இந்த கருப்பனை உன் துணை கொண்டு வந்து இருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்தித்து உன் வெற்றியை தவற விட்டு விடாதே. இதோ உனக்கான வெற்றியை உனக்கே நிரந்தரமாக்க வந்து இருக்கும் இந்த கருப்பனையும் விட்டு விடாதே. நீ எதிர்பார்த்த காரியத்தில் நல்ல முடிவை தருவதற்காக நான் காத்து கொண்டு இருக்கும் போது உன் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அதிசயத்தை நான் நடத்தியே தீர்வேன். வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்கமே, உன் வெற்றியை உனக்காக தேடி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தாதே. நல்லதுதான் உனக்கு நடக்கும். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.